பெங்களூரு ஓட்டல் குண்டு வெடிப்பில் தலைமறைவாக இருந்த இரண்டு முக்கிய குற்றவாளிகள் அதிரடி கைது. கொல்கத்தாவில் பதுங்கி இருந்தவர்களை என்ஐஏ அதிகாரிகள் சுற்றி வளைத்தனர். கோடையில் கொட்டும் குற்றாலம் அருவி. மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்ப்பதில் படுதோல்வி. பாஜனதா ஆட்சி முடிவுக்கான கவுண்ட் டவுன் ஆரம்பம் ஆகிவிட்டது. ஆய்வு அறிக்கையை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. பயங்கரவாதிகளை அடையாளம் கண்டு இலக்குகளை நிர்ணயிக்கிறது. காசா போரில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இஸ்ரேல். ரொம்ப கொடுமைங்க இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயத்துக்கு. காசா, இஸ்ரேல், அப்புறம் ரஷ்யா, உக்ரைன், இன்னும் நிறைய ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து அந்த வன்முறை, சண்டை, பயங்கரவாதம், தீவிரவாதம் வந்து ஓய்ந்த பாடு இல்லை. இது நடந்து கொண்டே தான் இருக்குது. ஸ்டாப் ஆகுமானா ஆகாது, அந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது. மூன்றாம் உலக போர் வேறு எப்போ வேணால் வரலாம். அது மாதிரி இந்த பேரிடர்கள், அப்புறம் எல்னினோ ஆண்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஓடுது. அதனால் தயவு செஞ்சு வயதானவர்களே, இப்போ ஸ்கூல் வேறு லீவு விட்டுட்டாங்க, மேக்ஸிமம் வீட்டில் இருக்க பாருங்கள். அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்ல முடியும். சும்மா நான் வந்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஜாலியாக இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆபத்தில் போய் மாட்டிக்காதீங்க. வெள்ளி சங்கிலி வடிவில் கடத்தி வரப்பட்ட தங்கம் எங்கே பிடிச்சிருக்காங்க? டெல்லி விமான நிலையத்தில் பிடிப்பட்டது. ஆமாம், அப்போது அதில் வெள்ளி சங்கிலி வடிவத்தில் தங்க சங்கிலி பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதிகாரிகள் அதனை கைப்பற்றினார்கள். அது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிராம் எடை கொண்டதாக இருந்தது. சுமார் ரூபாய் தொண்ணூறு லட்சம். ஓப்பா, எப்படி தாங்க இது நடக்குது? நானும் சின்ன புள்ளியிலேருந்து கேள்விப்பட்டுன்னுக்கிறேன். இந்த ஏர்போர்ட்டில் எங்கே பார்த்தாலும் கடத்தல் வேலை நிற்கவே இல்லை. இப்போ செம்மையாக ஒர்க் அவுட் பண்ணுறானுங்களே, எப்படி அதை? என்ன பண்ணுறதுங்க? எல்லாம் அதிகாரிகள்லாம் துணையாக இருக்கிறாங்க. போலீஸ் கீலீஸ், அரசாங்கம், அவங்க இவங்க எல்லாம் they are supporting them. ஈஸியாக அதில் எவனோ ஒரு தமிழ்நாட்டி காட்டி கொடுத்துட்டான் போல இருக்குது. ஆனால் அது புரியலிங்களே, அதெல்லாம் எங்கெங்கே போகுது? அப்புறம் நாடு பிச்சை எடுக்குதுன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க. காசாவில் அடுக்கு மாடி கட்டிடம் குண்டு வீசி தகர்ப்பு.
ம் இருபத்தி ஒம்பது பேர் சாவாங்க. நியூஸ் படிக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சுன்னு இருக்கிறேன்னா அதனால் அந்த கர்மத்தை விட்டு தொலைக்க முடியல. அதான் வரைக்கும் உங்களை வேற திட்டுறேன், நியூஸ் படிங்க, அறிவோடு இருங்க, நல்லா படிங்க, கல்வி அறிவு ரொம்ப முக்கியம், கல்வி அறிவு இருந்தால் தான் இந்த சமுதாயத்தில் வாழ முடியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இதுன்றேன். இந்த அறிவெல்லாம் கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துகிறானுங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலை. ஒரு ஆரோக்கியமான உடல் வேணும், ஒரு ஆரோக்கியமான மனநிலை வேணும், மன நிம்மதி வேணும், மன அமைதி வேணும்னு ஒரு பையன் இந்த உலகத்தில். அந்த கழுவி எங்கள் தெருவில் ஒன்று என்ன எல்லாருக்கும் நீங்கள் புத்தி சொல்லின்னுக்கிற அப்படின்னு என்னப்பா உனக்கு அப்படின்னா நான் இப்போ அந்த புத்தி சொல்கிற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு என்கிட்ட. பார் ஒழுங்கு மூஞ்சாக ஓடிடுவோம், மூஞ்சி ஏற்கனவே காவா மாதிரி இருக்குது, அப்புறம் காவா தள்ளி அள்ளி மூஞ்சில் ஊற்றிடுவேன்னு இதை போகிறேன்னு போய் என் கிழவன் ஒருத்தனுக்கு இப்பலான்னு விட்ட ஓடிடுச்சு. காசாவில் அடுக்குமாடி கட்டிடம் குண்டு வீசி தகர்ப்பு, இருபத்தி ஒம்பது பேர் சாவு. கொடுமையாக இருக்குங்க. நியூஸ் படிக்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது இப்போப்போ. நான் வேறு பார்த்தா வரைக்கும் உங்களை வேறு தானே நியூஸ் படிங்க, அப்போ தான் அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது தெரிஞ்சுக்க முடியும்னு வேறு உங்களை வேறு திட்டின்னு கிடக்குறேன். என்ன பண்ணுறது, அறிவோடு இருந்தால் பிரச்சனைகள்லேருந்து பாதுகாத்துக்கலாமேன்றதுக்காக தான் அப்படிலாம் சொல்கிறேன். ரொம்ப பேருக்கு நான் புத்திமதி சொல்கிறது பிடிக்கல. எங்கள் தெருவில் ஒரு கேள்வி அப்பப்போ வந்து என்ன திட்டும், இந்த புத்தி சொல்கிறது நீ விடவே மாட்டியா, யாராவது கேட்குறாங்களா? ஆ யாராவது கேட்குறாங்களா? ஒரே ஒரு பையன் ஆ யாராவது புத்திமதி நீ சொல்கிறியா கேட்குறாங்களா? அவனும் கேட்க மாட்டான். எதுக்கு தொண்டை தண்ணி வற்றி வற்றி சாவற அப்படின்னு கேள்வி சொல்லு. நான் கேள்வி பண்ணுறது வேறு வழி இல்லை. எனக்கு கருமாந்திரம் அந்த ஒரு அழுவு தான் தெரியுது. அதான் சரி கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டினா போகட்டும். ஒரே கெட்ட கெட்ட நியூஸ் தான் பேப்பரில் எல்லாம் எல்லாம் பாலியல் அது இது, ஒரு நல்ல நியூஸ் இல்லை. ஒரே ஒரு நல்ல நியூஸ் கடை கிடையாது. அதுக்காக பேப்பர் படிக்காமல் இருக்காதீங்க, படிங்க. யானைக்கு கண்காணிப்பு கருவி. ஜிம்பாப்வேயில் விலங்குகளை கண்காணிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ஹவாங்கே தேசிய பூங்காவில் உள்ள ஒரு யானைக்கு உயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்காணிப்பு கருவி பொருத்திய காட்சி. இஸ்லாமாபாத் பாகிஸ்தானில் குடும்ப தகராறில் பயங்கரம். மனைவி ஏழு குழந்தைகள் கோடரியால் வெட்டி கொலை. மாலி நாட்டில் அரசியல் கட்சிகள் குறித்து செய்தி வெளியிட ஊடகங்களுக்கு தடை. பமாகே பமாகோ ஹனோய் ரூபாய் ஒரு லட்சம் கோடி மோசடி. அப்பா, வியட்நாம் பெண் தொழில் அதிபருக்கு மரண தண்டனை. ட்ருங் my loan. புதுடெல்லி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா வரும் எலான் மஸ்க் பிரதமர் மோடியை சந்திக்கிறார். எக்ஸ் வலைதள நிறுவனத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்க் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா வர உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
பெங்களூர் விளையாடிய போது விபரீதம். துப்பாக்கி குண்டு பாய்ந்து ஏழு வயது சிறுவன் சாவு. இஸ்லாமாபாத் பாகிஸ்தானில் போலீஸ் நிலையத்துக்குள் நுழைந்து இராணுவ வீரர்கள் தாக்குதல். பீஜிங் தைவானுக்கு ஆயுதங்களை விற்ற அமெரிக்க நிறுவனங்களுக்கு சீனா பொருளாதார தடை. ஹவானா கியூபாவில் இராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி மூணு பேர் சாவு. உலகை சுற்றி. இத்தாலி இத்தாலியின் கவியானா ஏரியில் உள்ள நீர்மின் நிலையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மூணு பேர் இறந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் பலர் அந்த கபியானா ஏரியில் மாயமானதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். லிபியா ஆப்பிரிக்க நாடான லிபியாவில் அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. இந்த நிலையில் தலைநகர் திரிபோலியில் கிளர்ச்சியாளர்களிடையே மோதல் வெடித்தது. அப்போது இரு தரப்பினரும் மாறி மாறி துப்பாக்கியால் தாக்கிக் கொண்டனர். இதனை அடுத்து அங்கு பாதுகாப்பு கருதி ஏராளமான இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு உள்ளனர். உலகை சுற்றி. நைஜர் ஆப்பிரிக்க நாடான நைஜரில் உள்ள இராணுவ வீரர்களுக்கு அமெரிக்கா பயிற்சி அளித்து வந்தது. ஆனால் சமீப காலமாக இரு நாடுகள் இடையேயான உறவு மோசமடைந்தது. எனவே தற்போது நைஜர் இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக ரஷ்ய படைகள் நைஜருக்கு சென்று உள்ளன. பாகிஸ்தான் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாண நெடுஞ்சாலையில் மினி பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. சைலஜாபாத் என்ற இடத்துக்கு அருகே சென்றபோது அந்த மினி பஸ் எதிரே சென்ற கார் மீது மோதியது. இதில் நாலு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். படுகாயம் அடைந்த பத்து பேருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வாஷிங்டன், ஏப்ரல் பத்து. உலகம். அமெரிக்காவில் முதல் முறையாக துப்பாக்கி சூடு நடத்தி நாலு பேரை கொன்ற மாணவனின் பெற்றோருக்கு பத்து ஆண்டு ஜெயில். தாக்குதலை தடுக்க தவறியதாக குற்றச்சாட்டு. ஜப்பான் பிரதமருக்கு வரவேற்பு. ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா அவரது மனைவி யூகோ கிஷிடா அமெரிக்காவுக்கு சென்றுள்ளனர். அவர்களை வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவரது மனைவி ஜில் பைடன் ஆகியோர் வரவேற்றனர். நூற்றி இருபத்தி நாலு வயது ஆகிறது உலகின் மிக வயதான நபர் பெரு நாட்டின் மார்சிலோனா கின்னஸ் சாதனைக்கு உரிமை கோரும் அரசாங்கம்.
ஹாங்காங் கட்டிடத்தில் தீப்பிடித்து நாலு பேர் பலி. பன்னெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகள். ரஷ்யாவின் ஓரென்பர்க் பிராந்தியத்தில் பெய்த கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்குள்ள வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதை படத்தில் காணலாம். சியோல், ஏப்ரல் பன்னெண்டு. தென் கொரியாவில் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அபார வெற்றி. ஐந்தில் மூணு பங்கு இடங்களை கைப்பற்றி சாதனை. டோக்கியோ வணிக வளாகத்தில் ரூபாய் ஐம்பத்து நாலு லட்சம் தங்கக் கிண்ணம் திருட்டு. மணிலா பிலிப்பைன்ஸில் இராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி இரண்டு பேர் பலி. இஸ்லாமாபாத், ஏப்ரல் பன்னெண்டு. பாகிஸ்தானில் சாலையோர பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்து பதினேழு பேர் சாவு, முப்பத்தி எட்டு பேர் படுகாயம். வாஷிங்டன் அமெரிக்காவில் மக்கள் கூட்டத்துக்குள் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி, சிறுவர்கள் உள்பட ஐந்து பேர் படுகாயம். லண்டன் இங்கிலாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பனிரெண்டு இந்தியர் இந்தியர்கள் கைது. ஏப்ரல் பன்னெண்டு. உலகை சுற்றி. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் பிலடெல்பியா நகரில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அப்போது இரு குழுவினர் இடையே ஏற்பட்ட மோதலில் வாலிபர் ஒருவர் துப்பாக்கியை எடுத்து சுட ஆரம்பித்தார். தகவலின் பேரில் அங்கு விரைந்த போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் மூணு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து கலவரத்தில் ஈடுபட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். உக்ரைன் உக்ரைனில் இராணுவத்தின் தரத்தை உயர்த்த அரசாங்கம் முடிவு செய்தது. இதற்காக இராணுவ வீரர்களின் கட்டாய நியமன மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. சர்ச்சைக்குரிய இந்த சட்டம் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று நிறைவேறியது. ஏப்ரல் பன்னெண்டு. உலகைச் சுற்றி. ரஷ்யா ரஷ்யாவில் கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இசை கச்சேரியில் நடைபெற்ற தாக்குதலில் நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து நாடு முழுவதும் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு உள்ளன. இந்த நிலையில் அங்குள்ள நல்சிக் பிராந்தியத்தில் பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டி இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சந்தேகப்படும்படி சுற்றித் திரிந்த இரண்டு பேரை இராணுவ வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். ஏப்ரல் பன்னெண்டு. உலகைச் சுற்றி.
மியான்மர். மியான்மரில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலைவர் அங்சான் சுகியை கைது செய்து இராணுவ ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பிறகு இராணுவ ஆட்சியை எதிர்த்து பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. இந்நிலையில் மியாவாடி நகரில் உள்ள இராணுவத்தின் முக்கிய புறக்காவல் நிலையத்தை கரேன் கொரில்லா இன கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர். இது இராணுவத்துக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவின் ஜாவா மாகாண நெடுஞ்சாலையில் பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. கெண்டலீன் என்ற இடத்திற்கு அருகே சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விழுந்தது. இதில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பதினைந்து பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது.